நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். அதே அதிகாரத்தின் 14வது வசனத்திலே யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இப்படி சாட்சி கொடுக்கிறான். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். யோவான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தம்முடைய சுவிசேஷ நிருபத்தின் 1ஆம் அதிகாரத்திலே விஸ்தாரமாக விவரிக்கிறான். அது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷ ஜாதிக்கு கிருபையின் காரணராக மாறினார். 14வது வசனத்திலே அவரை குறித்து அவர் சொல்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பரிபூரணமாய் நிறைந்திருந்தார். 16வது வசனத்திலே சொல்லுகிறார், அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் மனுஷ ஜாதி, அர்த்தம் நாம் அனைவரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றிருக்கிறார்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பு மனுஷ ஜாதிக்காய் இருந்தது. அந்த அன்பை வெளிப்படுத்துகிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். மாம்சத்திலே நம் மத்தியிலே அவர் வாசம் பண்ணினார். பிதாவினுடைய கிருபையை நாம் எல்லோர் மேலும் அவர் வரப்பண்ணினார். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் இருக்கிற அவர் மூலமாய் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபையை பெற்றிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினால் பரிபூர்ணமாய் நிறைந்த ஒரு தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் அன்பை நம்மேல் வெளிப்படுத்தக்கூடிய தேவனாயிருக்கிறார். நாம் அனைவரும், அர்த்தம் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களோ, அவர் மேல் விசுவாசம் கொண்டார்களோ, அவரை யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் மிகுதியாக அவரிடத்திலிருந்து கிருபையை அனுபவித்திருக்கிறார்கள். கிருபையின் தேவன் நம்மேல் அன்பு கொண்டிருக்கிற அவர், பிதாவின் அன்பை நம்மேல் மிகுதியாக வெளிப்படுத்தின அவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் கண்டுகொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.